ஐயா, அடிக்கடி வரும் கோபத்தை கட்டுப்படுத்துவது எப்படி?
அதாவது ஒருத்தர் நம்ம செய்கிற வேலைகளில் பணிகளில் நமக்கு கோபம் வருதுன்னு சொல்லி சொன்னாலே அங்கே ஏதோ பெர்ஃபெக்ஷனை எதிர்பார்க்குறோன்னு அர்த்தம். அப்போ ஒரு பெர்ஃபெக்ஷனை எதிர்பார்க்கும்போது அந்த பெர்ஃபெக்ஷன் வரலன்னு சொன்னால் கோபம் வரலாம், டென்ஷன் வரலாம், ஏதாவது ஒன்று வரலாம். இப்போ இது எல்லாமே வந்து நோக்கம் என்னென்னு சொன்னால் நம்ம செய்கிற வேலையை பெர்ஃபெக்ஷனாக செய்யணுங்கிற நோக்கம்தான். அப்போ சில வேலைகளுடைய இயல்பே அப்படி இருக்கும். ஏன்னா அது வந்து சரியான முறையில் பண்ண முடியாது, அதில் ஏற்ற இறக்கங்கள் இருந்து தான் ஆகுங்கும்போது அதை பெர்ஃபெக்டாக செயல்பட முடியாது. அப்போ அதில் கோபத்தையோ டென்ஷனையோ அதிலிருந்து விலக்கி வைக்கவே முடியாது. அந்த மாதிரி உள்ள சூழ்நிலையில் நம்ம என்ன பண்ணணும்னு சொன்னால் நம்ம செய்கிற வேலையை தியானமாக செய்கிறது எப்படின்னுட்டு சொல்லி நம்ம கற்றுக்கிடணும். அப்படி தியானமாக செய்கிறது எப்படின்னு கற்றுக்கிட்டோம்னு சொன்னால் தேவையில்லாத ரிஃப்ளெக்ஷன் வராது. ஏன்னா நாம் வந்து அது ஒரு டெக்னிக்காக தான் பயன்படுத்துகிறோம். சும்மா வழக்கமாக அப்படி பண்ணணும்னு அவசியம் இல்லை. வழக்கமாக வேலையை செய்கிறது வேலையை செஞ்சாலே போதும், தியானமாக செய்யணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி டென்ஷன் வர்ற மாதிரி ஒரு சில வேலைகளாக பணிகளாக இருந்ததுன்னு சொன்னால் அந்த டைமில் தான் நம்ம வந்து நம்மளை எக்யூப் பண்ணிக்கிட்டுறதுக்காக, நம்மளை கொஞ்சம் சேஃப்கார்ட் பண்ணிக்கிட்டுறதுக்காக ஒரு டெக்னிக் மாதிரி இதை தியானத்தை பயன்படுத்திக்கலாம். செய்கிற வேலையை தியானமாக பண்ணுறதுங்கிற மாதிரி பயன்படுத்திக்கலாம்.